நம்ம இந்த வீடியோவில் 2011இன் படி பாலின விகிதம் குறைவான மாவட்டம் பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு பிளேஸ் பார்த்தீங்கன்னா தருமபுரி, செகண்டு சேலம், மூணாவது கிருஷ்ணகிரி, நாலாவது ராமநாதபுரம். இதை ஃபஸ்ட்டு தருமபுரி பார்த்தீங்கன்னா பாலின விகிதம்னு தெரிஞ்சு வச்சுங்க. 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் பிறந்திருக்காங்க அப்படின்ற பார்க்குற விகிதம் தான் பாலின விகிதம். இதில் 946 பெண்கள் தான் இருக்காங்க தருமபுரியில். அது ஃபஸ்ட் லெட்டரை வச்சு ஷார்ட்கட் பாருங்கள். டிஸ்க் அடித்தா பால் கொட்டிடும் ராமா. டினா தருமபுரி, எஸ்னா சேலம், கேனா கிருஷ்ணகிரி, பால் கொட்டிடும் ராமா அப்படின்னா ராமநாதபுரம். இப்போ நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கிறோம், ஒரு சொம்பில் பால் தூக்கிட்டு போகிறோம். இப்போ டிஸ்க் அடித்தோடனே பார்த்தீங்கன்னா பால் கீழே கொட்டிடும் பார்த்தீங்களா? அதனால தான் டிஸ்க் அடித்தா பால் கொட்டிடும் ராமா. ராமானா ராமநாதபுரம். கொட்டிடுறதுன்னா குறைஞ்ச போகிறது தானேங்க. அப்போ பாலின் விகிதம் குறைவான மாவட்டம்னு கேட்டாங்கன்னா இந்த ஒரே ஒரு ஷார்ட்கட் போதும். டிஸ்க் அடித்தா பால் கொட்டிடும் ராமான்னு தெரிஞ்சுக்கினா போதுங்க, முடிஞ்சு போயிடும். ஆர்டர் ரொம்ப முக்கியம், அதை மறக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு டேட்டா அப்படின்னு நோட் பண்ணி வச்சுங்க, 946. இதில் 11th எக்கனாமிக்ஸில் தேனி வந்து 900ன்னு கொடுத்துருப்பாங்க, குறைவான மாவட்டம். அது நோட் பண்ணி வைங்க. Thank you, bye.